என்டிஏவினுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன?
எக்ஸலன்ட் சோசியல் இன்ஜினியர் எப்படின்னு பாருங்க. இவங்க வந்து முகேஷ் சஹானிக்கு வந்து துணை முதல்வர்னு கொடுத்துட்டா உடனே எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் என்ன செய்யும், இதை ஆஃப்செட் பண்றதுக்கு தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய அதே மாதிரியான ஒரு இரண்டாம் நிலை தலைவருக்கு உடனே ஒரு துணை முதல்வர் போஸ்ட்னு கவுண்டருக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம். அதே போலத்தான் அவங்க வந்து தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளர்னு அனௌன்ஸ் பண்ண, இங்க ஏதாவது கவுண்டருக்கு அனௌன்ஸ் பண்ணாங்களா? இந்த பைத்தியக்காரத்தனத்தை செய்யவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து முகேஷ் சஹானிய வந்து ப்ரொஜெக்ட் பண்றீங்களா, ஓகே, முகேஷ் சஹானியனுடைய கம்யூனிட்டி தவிர்த்து மத்த கம்யூனிட்டி இருக்குல்ல, அதை நான் அதுக்கு எதிராக திருப்பிடுவேன், அதை போலரைஸ் பண்ணுவேன். ரைட்டு, சீமாஞ்சல் முழுக்க யார் இருக்கா? முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அறுபது சதவீதத்துக்கு மேல கிஷன்கஞ்ச் தொகுதி எல்லாம் இருக்காங்க. அப்போ முஸ்லீம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனால் பிஜேபி என்ன செய்யும், முஸ்லீம் அல்லாத மற்றவர்கள் இருக்கா, அவங்கள அத்தனை பேர் ஒண்ணு சேர்ப்போம், முஸ்லீம் ஓட்டை உடைப்போம். முஸ்லீம் ஓட்டை எப்படி உடைப்பீங்க? அங்க வந்து மஜ்லிஸ் கட்சி தன்னுடைய வேலையை காட்டும். இப்ப மகாகட்பந்தன் புத்திசாலித்தனமான ஒரு கட்சியா இருந்தா என்ன செஞ்சிருக்கும், மஜ்லிஸ் பார்ட்டியை தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கும். ஏன் கொண்டு வரல? நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சு செய்யக்கூடிய ஒரு காரியம் இருக்குல்ல, இந்த காரியத்துக்கு ஆப்போசிட்டா ஒரு ஃபோர்ஸ் அங்கேயே இருக்கு, அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை போலரைஸ் பண்ணிடுறது. இதை வந்து ரொம்ப தெளிவா என்டிஏல பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் நிதிஷ்குமார் ஒன்னு அடிச்சார் எலெக்ஷனுக்கு முன்னால. பெண்களுக்கான ஒரு ரெண்டு லட்சத்துக்கான தொழில் முனைவோர் அதற்கான ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தார். அதுல முதல் தவணையா பத்தாயிரம் ரூபாய் அத்தனை பெண்களுக்கு கிரெடிட் பண்ணார். அது ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பெண்களுக்கு போய் சேர்ந்தது. கடைசியில மகளிர் கூட்டம் எவ்வளவு வந்ததுன்னு பாத்தீங்களா? ஆண்களை காட்டிலும் பெண்களுடைய வாக்கு ஒன்பது டு பத்து சதவீதம் அதிகம். இந்த மாதிரி எப்போதுமே போலிங் நடந்தது. இன்னொன்னு ஹையஸ்ட் போலிங் வேற.